மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். மிதுன ராசி நபர்களுக்கு இந்த மாசத்துல பன்னிரெண்டாம் இடங்கிறது கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. பன்னிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், பயணங்களை குறிக்கக்கூடிய இடம். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நஷ்டங்கள், குடுக்கல் வாங்கல், நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறது, அடுத்தவங்க நம்ம இடத்துக்கு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள், ஒப்பந்தங்கள், அதாவது ரகசிய ஒப்பந்தங்கள், அடுத்தது நமக்கு சேர வேண்டியது பங்கு ஒதுக்குவது, அதனை அடுத்து செலவு விரயம், வாங்கின காசுக்கு உள்ள செலவு செலவு விரயம் எப்படி வேணால் வச்சுக்கலாம். நல்ல விரயமா கெட்ட விரயமா என்பது இருக்கிற பிளானட்டை பொறுத்து. எல்லாவற்றுக்கும் மேலாக சம்பாதித்த பணத்தில் ஒருவித சேமிப்பாக காட்டக்கூடிய இடம் பன்னிரெண்டு, தூங்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இது எல்லாத்தையும் வந்து பன்னிரெண்டாம் இடம் ஆக்டிவேஷனில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். அப்போ அந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இவ்வளோ விஷயத்த வரக்கூடிய பிளானட்டு இந்த விஷயத்த நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும் தீர்மானிக்கும். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல ஏற்கனவே மிதுன ராசி குரு இருக்கு. இப்போ ராசிக்கு எகெயின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி நபர்கள் நபர்களுடைய, அதாவது மிதுனத்தின் அதிபதியான புதனுடைய எதிரி கிரகம், பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல வரப்போகுது. அப்போ குருவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று பன்னிரெண்டில் இருக்க போகிறது. இது ஒரு மேஜரான ஒரு காம்பினேஷன். அதற்கடுத்த அமைப்பாக ராசிநாதன், மிதுன ராசியோடைய அதிபதியான ராசிநாதன் புதன் இந்த மாசத்துல சிம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிலவரம். சிம்ம வீட்டில் இருக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லை, ஆனால் அங்கே வக்கரமாகி சனியின் பார்வையில இருந்து பின்ன, அதாவது அதிகமாக முன்னோக்கி போகாமல் சீக்கிரமாக பின்னோக்கி வரக்கூடிய ஒரு விதமான ஒரு நெருடலான ஒரு சம்பவ அமைப்புகள். அதற்கு அடுத்த அமைப்பாக சுக்கிரன். ஏன்னா மூன்றாம் இடங்கிறது முயற்சிகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ அந்த மாதிரி முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடத்துல சுக்கிரனோடைய தொடர்பு கிடைக்க வருது. சனியின் பார்வைப்பட்டாலும் சுக்கிரனுடைய தொடர்பு மூன்றாம் இடத்துல இருக்கு. ஸோ ஆக மொத்தத்தில் புதன் அடி வாங்கினாலும் சுக்கிரன் கொஞ்சம் காப்பாற்றக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதாவது மிதுன ராசி நபர்களை காப்பாற்றக்கூடிய வகையில் சுக்கிரனுடைய தொடர்பு இருக்குது. அடுத்ததாக சூரியனுடைய நகர்வு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நகர்வு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடக வீட்டில் அதிக நாட்களும், அதாவது பதினஞ்சு நாட்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிங்க. கதிர கடக ராசியில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையும், அதற்கு அடுத்த அமைப்பாக சனியின் பார்வையில் சூரியன்லாம் வரக்கூடிய நிகழ்வுகள் இருக்குது. இந்த மாதிரியான பிளானட் தான் மிதுன ராசிக்கு மேஜராக இருக்குது. இதற்கான பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஃபர்ஸ்ட் விஷயம் சனி வக்கரம் அப்படிங்கிறது ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. மிதுன ராசிக்கு பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி சனி தான் வக்கரம் அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. அட்டமாதிபதியும் சனி தான். அப்படிங்கும்பொழுது ஒன்பதாம் இடத்தில் சனி வக்கரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இது வந்து ஜூலை மாதத்தில் ஆரம்பித்து அதுலேருந்து ஒரு ஆறு மாத அமைப்புகள் போகும். அப்போ இந்த சனி வக்கரமாக இருக்கிறதுனால என்ன நடக்கும், என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷ அமைப்புகளுக்கு உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் மூமெண்ட் வச்சுக்கிறீங்கன்னா அது உடனடியாக நடக்காது.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நடக்காது. இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாக்கியாதிபதி வக்கரம், அப்போ மன திருப்தி பின்னோக்கி நகரப்போகிறது. சந்தோஷமாக ஒரு விஷயத்தை செய்ய போக இல்லை ஒரு பிளான் பண்ணிட்டு நீங்களே போறீங்கன்னா அந்த பாக்கிய விஷயங்கள் கிடைக்குமா அப்படின்ட்டு கேட்டிங்கனாக்கா பாக்கியங்களுடைய ரிசல்ட் அடிபட்டு போய் ஒரு வெக்ஸ் ஆகக்கூடிய நிலவரம் வரும், பின்னோக்கி போகும், பாக்கியங்கள் பின்னோக்கி போகுது. அதான் மேஜர். அப்படிங்கிறதுனால நல்ல விஷயங்களை உங்களுக்கு கிடைக்கணும்னாக்கா ஒரு ஸ்டெப்பு மட்டும் எடுத்து வச்சா, ஆ ஒரு திருப்பம் போனோம் பார்த்தா முயற்சி எடுத்துட்டோம், ஆ வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு அந்த நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா அது ஆகாது. ஒன்றுக்கு ஒரு வேலையை ஒன்றுக்கு பல திருப்பம் செய்யும் பட்சத்தில் தான் இந்த சனியின் வக்கரத்தை நீங்கள் சமாளிக்க முடியும். புரியுதுங்களா? அப்போது மன திருப்தி ஒரு ஒரு பேசிக்காக மன திருப்தி மிதுன ராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தேவை என்றால், ஒரு விஷயத்த ஒரு நபர்கிட்ட போய் ஒரு ஹெல்ப்பு கேட்குறீங்கன்னா போவீங்க, கேட்பீங்க, உட்காந்து பேசுவீங்க, ஹாஃப் அன் ஹவர் பேசுவீங்க, அவங்களும் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துடுவீங்க, அவங்களும் ஓகே சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது பின்னாடி வேலைக்காகாது. அவங்க என்னைக்கு சொன்னாங்க, எப்போ சொன்னாங்க, நிறைய நீங்கள் எஃபர்ட் போடணும், நிறைய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்திக்கணும், நிறையா போய் அட்டாச்மெண்ட்டு தேவைப்படும். ஸோ சனி வக்கரம் என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, உங்களுக்கே ஸ்லோவாக தான் கிடைக்கும் பாக்கியமே. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை அடையணுன்னாவே ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும், அவ்வளோ சீக்கிரத்தில் சனி கொடுத்துறாது. இது சாதாரண இருக்கக்கூடிய அமைப்பில் வக்கரங்கும் போது அதிகமான எஃபர்ட் போடுற மாதிரி இருக்கும், எடுத்தோடனே நடக்காது. இது மேஜராக புரிஞ்சுக்கிங்க. இதுக்கு அடுத்த அமைப்பு தான் அடுத்தடுத்த பிளானட் வரப்போகுது. இப்போ செவ்வாய் பன்னிரெண்டில், ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் பன்னிரெண்டில், அதாவது இருக்கிற இடத்த சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புகளுக்கு மட்டும் நல்ல விஷயத்தை செய்யும். புரியுதுங்களா? இடம் விட்டு இடம் நகர வேண்டும் அப்படி என்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நபர்களுக்கு மட்டும் இந்த செவ்வாய் பன்னிரெண்டில் வர்றது சில விஷயங்களுக்கு காப்பாற்றும். குருவோட சேர்க்கை பெறுவதனால் இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுவது இந்த ஒரு மாதம் அமைப்பில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதர்வைஸு பன்னிரெண்டில் உட்காந்து ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துறதுனால என்ன நடக்குன்னாக்கா, வம்பு வழக்கு பஞ்சாயத்து சின்ன ஏய் அப்படின்னு ஒரு சவுண்டு விட்டு, சின்னதாக ஒரு சவுண்டு விட்டு நீங்கள் வந்து ஒரு சண்டையே இல்லாமல் கூப்பிட்டா கூட அது சண்டையாக மாறி போய் அப்புறம் கைகலப்பாக மாறி போய் அது வந்து வேறு மாதிரியான பஞ்சாயத்துகளுக்கு போகும். ஸோ சின்ன தவறுகள் கூட பெரிய அளவுக்கு கைகலப்பு பஞ்சாயத்தில் கொண்டா விட்டுருவார் செவ்வாய் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால. இதனால என்னென்ன பாதிப்பு வரும்? தூக்கம் பாதிக்கும், மன உளைச்சலாகும், வெட்டித்தனமான செலவுகள் நிறையா போகும், கொஞ்சமாக சேர்த்து வச்சிருக்க பணம்லாம் மொத்தமாக சரிச்ச மாதிரி போவோம், அவசரப்பட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் இழப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செவ்வாய் வந்து மாற்றி வைக்கும். அவசர கிரகம் இல்லையா? நீங்கள் அப்படியே பிளான் பண்ணி அப்படியே சாதுரியமாக எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருப்பீங்க. அது செவ்வாய் பன்னிரெண்டில் வந்து கிட்டத்தட்ட ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் எதிரிக்கு சாதகமாக போகும் இந்த காலகட்டத்தில். இங்கே எதிரி என்பது யார் வேண்டுமானாலும் இருக்கலாம், குடும்பத்துக்குள்ளேயே இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல இருக்கலாம், பழக்க வழக்கம் இருக்கலாம், பழக்க வழக்கத்தில் இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய அவசர செயல்பாடுகள் எதிரிக்கு சாதகமாக போவதற்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது, எந்த விதமான செயல்பாடுகளாக இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஆக நீங்கள் ஜெயிப்பதற்கு மட்டும் பிளான் போட்டு எதிரிகிட்ட உங்களுடைய விஷயத்தை விட்டு கொடுத்து மாட்டிக்காதீங்க அப்படி என்பது தீர்க்கமான ஒரு பலன். ஃபைனலாக ராசிநாதன் அப்படிங்கிற அமைப்பு வந்துடலாம். புதன் வந்து வக்கர அமைப்புகளுக்கு சிம்ம வீட்டில் போய் உட்காந்துருக்கக்கூடிய சூழ்நிலை, வக்கரமும் ஆகும், சனியின் பார்வை வேற புதன் கிடைக்கும். அப்போ என்ன நடக்குன்னாக்கா, இந்த புதன் வக்கர அமைப்புகள் உங்களை வந்து ஒரு தனி மரமாக மாற்றக்கூடிய சம்பவத்தில் கொண்ட விட்டுரும். இது வரைக்கும் அவங்க இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க, அப்படி பார்த்துக்கிட்டாங்க, இப்படி பார்த்துப்பாங்க, அவங்க சப்போர்ட் இருந்துச்சு, அவங்கள நம்பி இருந்தாங்க, அவங்க செஞ்சு தரேன்னு சொன்னாங்க, அவங்க பண்ணி தரேன்னு சொன்னாங்க, இப்படிலாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் பேச்சுவார்த்தைனாச்சும் டச்சு அப்படிங்கிற மாதிரி, ஃபோன்லனாச்சும் டச்சு அப்படிலாம் இருந்துக்கிட்டு இருந்தாலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதுவும் கட்டாகி போய் ஒரு தனி மரமாக இது எல்லாத்தையும் தனியாகவே செய்யக்கூடிய நிலவரம், மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல். இது வந்து எந்த இடத்துல தெரியுமா அதிகமாக பிரதிபலிக்கும்? நீங்கள் ஒரு முதலாளியாகவோ அல்லது சம்பள வேலைக்கு போகக்கூடிய ஒரு லேபராகவோ நீங்கள் எப்படியாக இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு லேபர் விஷயத்தை எடுத்துக்கலாம். உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிட்டையும் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இல்லை உங்கள் கூடயே இணைந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள்ட்ட மத்தியில் நீங்கள் பாலிடிக்ஸில் மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் முதலாளியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய முதலாளித்துவ அமைப்புகளுக்கும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் நீங்கள் வந்து தனியாக போயிடுவீங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நீங்களே லேபர் வேலையெல்லாம் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த அதிகார அமைப்புகள் அதிகமாக எடுபடாது அப்படிங்கிறது மெயினாக புரிஞ்சுக்கிங்க. இது ஃபேமிலிக்குள்ளேயும் வரும், இது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலிக்குள்ளேயும் வரும். ஆக மேக்சிமம் இந்த காலகட்டத்தில் ஒரு ஹெல்ப்புக்கு ஆள் வேணுமே அப்படிங்கிற அந்த பரிதவிப்பு உள்ளுக்குள்ளே இருக்கும். ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது காரணம் என்னென்னா, நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு தேவைப்படக்கூடிய நபர்களை சம்பாதிக்காமல் போயிட்டோமே, நல்ல நபர்களை பணங்காசு சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, நல்ல நபர்களை சம்பாதிக்காம போய்விட்டோமே அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு இந்த மாதத்தில் உள்ள என்ட்ரி கொடுக்கும். அது நீங்கள் வெளில ஒத்துக்கிட்டாலும் சரிதான், இல்லை உள்ளுக்குள்ளேயே ஒத்துக்கிட்டாலும் சரிதான், எது எப்படியாக இருந்தாலும் மக்கள், மனிதர்களை, நபர்களை தேவைப்படக்கூடிய குறைந்தபட்சம் தனக்குனாச்சும் பயன்படக்கூடிய ஒரு நெருக்கமான நபர்களை நம்ம சம்பாதிக்காமல் போயிட்டோம், அதனால் சில பிரச்சனைகளில் நம்ம வெளில வர முடியல அப்படிங்கிற ஒரு கூற்று இந்த மாதத்தில் மிதுன ராசி நபர்களுக்கு ஈடுபடும். அதனால் மேக்சிமம் எங்கேயுமே போய் இந்த காலகட்டத்தில் வாய் சாமர்த்தியத்தினால பிழைச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் போகாதீங்க. நீங்கள் பேசக்கூடிய எந்த ஒரு வாய் வார்த்தையும் எங்கேயுமே எடுபடாது. அடுத்ததாக சுக்கிரன் மூணில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு பிஸ்னஸ் ரீதியாக ஒன்றை போட்டு ஒன்று எடுக்கணும், ஒன்று எடுத்துட்டு ஒன்று போடணும், இதை வச்சுட்டு நாளைக்கு முன்னேறணும், இல்லை இதுதான் நாளைக்கு கையில் காப்பாற்றும் இப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் எடுத்துக்கலாம், பொருளாக இருக்கலாம் இல்லை மனிதர்களாக இருக்கலாம், எப்படியா இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் சில விஷயங்களை அணுகும் பட்சத்தில் இது தேவைன்னா அதை விட்டுறணும், அது வேணும்னா இதை விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் அணுகும் பட்சத்தில், முயற்சி எடுக்கும் பட்சத்தில் சில விஷயங்கள் உங்களை மறைமுகமாக காப்பாற்றும் அப்படி என்பது தெளிவாக எடுத்துக்கலாம் மிதுன ராசி நபர்கள் ஆகஸ்ட் மாதத்தில்.